வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. மை சாங்கன்னு கேளுங்கண்ணா. நான் ஒலலல ஒலலண்ணா. ஃபீலிங்கண்ணா, ஃபீலிங், என்னோடய ஃபீலிங்கை நான் பதிவு பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. பொண்டாமணிக்கும் வடிவேலுக்கும் என்னதாண்டா பிரச்சனை அப்படின்னு நான் தேடலைங்க. அதாவது இத்தனை நாளாக தேடலைங்க. அவன் இவன் ஏதோ ஏசுகிறான், நான் அதை ஓப்பன் பண்ணியும் பார்த்ததில்ல, தம்ப்நெயில் பார்க்குறதோட சரி. போண்டாமணி வந்து 63ல் பிறந்திருக்காரு, வடிவேல் வந்து 60ல் பிறந்திருக்காரு. போண்டாமணி இலங்கைக்காரர். அவங்க வீட்டில் 16 பிள்ளைங்களாம். 8 பிள்ளைங்க அந்த இலங்கை கலவரம் அந்த பிரச்சனைகள்லாம் இறந்து போயிட்டாங்களாம். மிச்ச பேர் இருந்திருப்பாங்க போல். போண்டாமணி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்படியே கொஞ்சமாக அவர் சினிமாவில் வந்திருக்காரு. வடிவேல் வந்து நம்ம மதுரைக்காரு. அவர் நடித்த முதல் படம் என் தங்கை கல்யாணியாம். அதுக்கப்புறம் என் ராசன் மனசில் தான் அவர் கொஞ்சம் நல்லா தெரிய வர்றார். ஒரு பாட்டில் போடா போடா புண்ணாக்கு போடா தப்பு கணக்கு அந்த பாட்டு. அப்புறம் உங்களுக்கு தெரியும், அடுத்தடுத்து நிறையா படங்களில் உதிரி கேரக்டராக பண்ணுறாரு. அப்புறம் காதலன்ற படம் தான் எனக்கு தெரிஞ்சு வடிவேலுக்கு நல்ல ஒரு ரொம்ப படம் ஃபுல்லாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த காமெடிலாம் நிற்கிறது. அதுக்கு அந்த ஹீரோவோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம், பிரபுதேவா. அதுதான் வடிவேலை கொஞ்சம் நல்லா நமக்கு தெரியப்படுத்துச்சு. நிறைய படம் பண்ணியிருக்காரு, நமக்கு அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இன்னும் ஒன்றும் இல்லை. வடிவேலு வந்து சும்மாலாம் வந்து இந்த நிலைக்கு வரல. கண்டிப்பாக அவர் கடுமையான உழைப்பாளின்னு தான் சொல்லணும். அது கர்வம் இருக்குது, கர்வம் இல்லைன்னா இப்போ இளையராஜா பற்றி நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? பணக்கர்வம் பிடிச்ச ஆளுன்னு தானே பேசிகிட்டு இருக்கோம். அது அவங்க தொழில். உங்களுக்கு நீங்கள் தொழிலையும் ஒருத்தவங்களோட குணத்தையும் ஒன்றா போட்டு உழப்பிக்கிட்டு இருந்தால் அது கஷ்டம்தான். நிறையா பேர் நல்லவங்கன்னு சொல்கிறோம், ஆனால் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க பண தேவைக்கு. அவங்க நல்லவங்கன்னு சொல்கிறத ஓடி போயிடுவாங்கட்டு. அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுற ஐடியா கூட நம்மனா நம்மளை சொல்ல, நான் நம்மளை எதுவுமே சொல்லலை, அந்த மற்ற ஆளுங்களை சொல்கிறேன். வேறு நடிகர்கள் வந்து பாராட்டுறாங்கல்ல, அவர் நல்லவர் இவர் வல்லவரும் பாராட்டுவாங்க அவங்க. ஆனால் வறுமையில் இருந்தாங்கன்னா இவங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. இப்போ இவர் இருக்கார், நம்ம சேரன் இருக்கார், நல்ல நல்ல டேரக்டரு, சூப்பர் டேரக்டரு, நிறையா விருதுகள் தேசிய விருதுலாம் வாங்கினவர்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு பெரிய நடிகருக்கு யாராவது ஒரு கை கொடுத்து, நான் அந்த காலத்தில் எம்ஜிஆர் பண்ணிகிட்டு இருந்தார். யாருக்காவது பண கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா உடனே கால் சீட்டு கொடுப்பார், காசே வாங்க மாட்டார். இல்லாட்டி உன் கையில் இப்போ என்ன இருக்குது அதை கொடு, ஏன்னா வாக்கு மாறக்கூடாதுன்றக்காண்டி ஒரு 100 ரூபா இருந்தால் கூட கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிடுவார். அந்த மாதிரி பணத்தை பெருசாக நினைக்க மாட்டார். அவர் டாப் ஒன் நடிகர். எம்ஜிஆர் வந்து சூப்பர் ஸ்டார்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படி சொல்ல மாட்டேன் முடியாது, சத்யராஜா சொல்லிருக்காரு, ஒரே ஒருத்தருக்கு வச்ச பேர் இன்னொருத்தருக்கு வைக்க முடியாது அப்படின்ட்டு. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார்னு நம்ம இவர் இருந்திருக்கார் தியாகராஜ பாகவதன்ட்டு. அதனால தான் அவருக்கு புரட்சி தலைவர்னு பேர், பொன்மனச்செம்மல் அப்படின்னு என்னமோ பேர். அவர் அந்த மாதிரி எவ்வளோ டாப்பில் இருந்தாலும் யாராவது நொடிச்சு போன தயாரிப்பாளர், டேரக்டரு யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அவர் கால் சீட்டு கொடுத்துட்டாருன்னு தெரிஞ்சால் தன்னால் பணம் கொடுக்குற ஆளுங்க ரெடி ஆயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன், நான் பேசுகிற எதுவுமே எழுதி வச்சு பேசுகிறது கிடையாது. கூகுளில் வந்து இந்த வருஷம் ஏதாவது பிறந்த ஊர் இந்த மாதிரி விஷயம் தான் தேடிட்டு இருப்பேன் தவிர அப்படியே எடுத்து மக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு வேலை கிடையாது.
அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார். இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது. நொடிச்சு போன டைரக்டர்களுக்கோ தயாரிப்பாளர்களுக்கோ ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் இப்போ எந்த நடிகருமே கிடையாது. அவங்கவுங்க சம்பாதிக்கணும், சேர்த்து வச்சுக்கிட்டே போகணும். எவனாலையும் நம்ம நஷ்டம், ஒரு துள்ளி நஷ்டம் பற்றக்கூடாது, அந்த மாதிரி மனநிலைக்கு போயிட்டாங்க. யாரோ சில நடிகர்கள் சம்பளத்தை விட்டு கொடுக்குறாங்க. படம் அந்த மொதல் படத்துக்கு கடன் வாங்கியிருப்பார் தயாரிப்பாளர், டைரக்டர் தயாரிப்பாளர். அதை கொடுக்க முடியாமல் இன்னொரு படம் இருக்கும்போது அவன் வந்து கிடுக்குப்பிடி போடும்போது இவங்க வந்து சம்பளங்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லார் பேரையும் சொல்ல முடியாது, ரெண்டு பேர் சிலர் பேர் விட்டு போயிடும். அந்த மாதிரி சிலர் இருக்காங்க. டாப் நடிகர்கள்லாம் அப்படி சம்பளத்தை விட்டு கொடுத்த மாதிரி ஒரு கேள்வி நான் படவே இல்லை இன்றைக்கி வரைக்கும். அப்புறம் என்ன, வடிவேல் அவர்கள் அவருடைய சொந்த முயற்சியில் வந்துட்டார். ஏதோ அவர் போதாத காலம் விஜயகாந்த் அவர்களை அந்த கட்சி ஜெயிச்சிரும்னு நினச்சிட்டு இருந்தார் மனுஷன். திமுக நம்மளோட பேச்சில், ஏன்னா அந்த கட்சியும் நம்பிட்டு இருந்துச்சு. வடிவேல் பேச்சுனால நம்ம கண்டிப்பாக நமக்கு கணிசமான ஓட்டு கிடைக்கும்னு நம்பி அவரை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்கன்றது தான் உண்மை. இப்போ அவர் என்ன செய்வார்? அது ஒரு பலம் பொருந்திய கட்சி இப்போ ஆட்சியில் வேறு இருக்குது. இவர் வந்து இவங்களுக்காக தானே ஒரு வார்த்தை சொல்கிறாரு அன்னைக்கு வரைக்கும், நான் கட்சிக்காக தானேப்பா பேசினேன். எவ்வளோ பேர் இந்த ஒரு அந்த கக்கூஸ் கழுவுறதா வரும் கவுண்டமணி படத்தில், அதெல்லாம் குண்டங்க மண்டக்கா பேசிட்டு பாஜகவில் சேர்ந்து குண்டங்க மண்டக்கா பேசிட்டு இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு கிடந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய நடிகர் வேறு ஒரு பக்கம் தன்னோட அந்த இது வேற இருக்கும் மன்னிப்பு கேட்கறது. ஏன்னா பேசுனது பேசுனது தான், தெரிஞ்சு தானே பேசுகிறோம், புத்தி நல்லா இருக்கும்போது தானே பேசுகிறோம். கோவத்தில் பேசிட்டா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம், ஏதோ புரிஞ்சுக்காமல் பேசிட்டா மன்னிப்பு கேட்டுக்கலாம். தெரிஞ்ச இது அரசியலுக்கான பேச்சு, இந்த பேச்சு பேசி இந்த மனுஷனை மட்டம் தட்டணும் முடிவோட ஒரு ஆள் பேசிவிட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? நிறைய பேர் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கன்றாங்க, வந்திருக்கணுன்றாங்க, அது ஆளுக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. சம்மந்தப்பட்ட ஆள் தானே அதை பற்றி யோசிக்கணும். அவர் ஒரு கட்சிக்காண்டி பேசியிருக்காரு. அவர் சுயேட்சை எங்கேயாவது நின்று அதுக்காண்டி பேசியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு கட்சி சார்பு, அந்த கட்சி தான் மெயினுங்க. அம்பு தான் வடிவேலு, வில்லு இல்லை. எய்தவன் இருக்க அம்பை நோவதேன்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ ஒரு கொலையை பண்ணுறாங்கனாலும் அந்த கொலை குற்றவாளிகளை விட அந்த கொலைக்கு தூண்டுனவங்கள தான் பிடிப்பாங்க. இந்த கூலிக்கெல்லாம் கொலை பண்ணுறாங்க. அப்போ அதை யார் யார் செய்ய சொன்னா, பணம் கொடுத்து செய்ய சொன்னாங்க ஒருத்தர் இருப்பான்ல, அவனை பிடிப்பாங்க, அவன் தான் மெயின் குற்றவாளி. அது மாதிரி தான் இதுலேயும் வந்து வடிவேல் பேசினாலும், விஜயகாந்த வடிவேல் பேசினாலும் அவர் சொந்த லாபத்துக்காக பேசலை, இன்னொரு கட்சிக்காண்டி அவர் பேசியிருக்காரு. அந்த முழு பொறுப்பு அந்த கட்சிக்கு சேர்ந்தது தான். அவங்க பணம் கொடுத்துருக்காங்க அந்த பேசுறதுக்காண்டி. அவங்க ஒன்றும் அவர் ஒன்றும் ஓசியெல்லாம் பேசிட்டு போக மாட்டார். அவர் பேசுறதுக்கு ஒரு தொகை கொடுத்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க இவ்வளோ தொகைன்ட்டு. அநேகமாக இன்னும் அதுக்கு பின்னாடி இன்னும் என்ன வேலை நடந்திருக்கும். ஜெயிச்சிருந்தா தான் அது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கட்சி அப்போ ஜெயிக்கலை, ஜெயிச்சிருந்தா அவருக்கு என்ன பதவி கொடுத்துருப்பாங்க என்ன ஏதுன்னு அப்புறமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்ன சொல்லி அவரை பேச வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. பேசிட்டாரு, அப்புறம் எப்படி மன்னிப்பு கேட்கறது? அதுவும் நிறைய இடங்கள்ல பேசினார், ஒரு தடவையாக பேசினாரு. அப்போ எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் சொல்லுங்கள்? மன்னிப்பு கேட்டால் சரியாக போச்சு, அதையாவது சொல்லுங்கள். ஒருத்தவங்களை நம்ம கொடுமைப்படுத்திட்டு இது என்ன சினிமாவாங்க? ஒருத்தவங்களை என்ன வேணால் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் அதுதான். அதனால தான் தப்புகள் எப்பயுமே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. என்ன தப்பு வேணால் செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு திருந்திட்டேங்கிறது, என்ன வேணால் பண்ணிவிட்டு மன்னிப்பு கேட்டுறது, இதனால தான் தப்புகள்ன்றது ஒன்று எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது. தப்பே செய்யக்கூடாதுன்ற அந்த மனநிலையே வரமாட்டேதுல. எவ்வளோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணமே இல்லாமல் போயிடுது.
சரிங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் இல்லை. அந்த அவன் தான் திருந்திட்டான்ல, அவன் தான் மன்னிப்பு கேட்டான்ல, அப்படி போயிருது. அது தப்பு. தப்புன்னா தப்பு தான். அது கடவுளுக்கும் அது ஒரு அறம் தான். இப்போ விஜயகாந்த் அவர் மானக்கேடாக பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அது அறம் பார்த்துட்ருக்கோம். அதுக்குரிய பனிஷ்மெண்ட்டு வடிவேல் அவர்களுக்கோ இல்லை அவரோட வாரிசுக்கோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு அது நிற்கும். அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சத்தியவாக்கு மாதிரி நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். அது அது தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே அந்த இது உண்டு. அவர் பெரிய நம்ம கண்ணு முன்னாடி தெரியிற ஸ்டார்ன்றனால மானா வாரியாக மண்ணள்ளி தூத்திக்கிட்டு அசிங்கமாக இல்லை, யாருக்குமே அசிங்கமாக இல்லை. நமக்கு இதுக்கு என்னடா ஏதோ ஒரு நாளைக்கு சடைச்சிக்கலாம். வார கணக்காக போட்டு ஒரு மனுஷனை தீட்டிக்கிட்டு இருக்கல என்ன இருக்குது? அவங்கவுங்க பண்ணுறதுக்கு அவங்கவுங்களுக்கு எதிர்விளைவு உண்டு. நீ எதை செய்கிறாய் அதே உனக்கு திரும்ப கிடைக்குன்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். போண்டாமணி அவர்களுக்கு ஓட சேர்ந்தெல்லாம் நடிச்சிருக்காங்கப்பா. அவருக்கு 2022 சிறுநீரக செயல்பாடு இதாயிருச்சு. சிறுநீரகம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மெயினான பிரச்சனை. ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க, 5 ராஜ உறுப்பு நம்ம சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து சொல்லிக்கிறேன் தப்பு தப்பாயிரும். இல்லை சிறுநீரகம் ஒன்று, அது செயலிழந்து போச்சுன்னா வாழ்நாள் என்னப்படும்? சரிங்களா? அது ரிப்பேர் பார்க்குற அளவுக்கு நமக்கு சக்தி இருந்தால் கூட வாழ்நாள் என்னப்படும். நிறையா விஷயம் இருக்குது, சும்மா விளையாட்டு கிடையாது. டயாலிசிஸ்ன்னு இறங்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறைய காசு செலவாகும். நம்மக்கிட்ட கையில் பணம் இருக்கணும், இல்லை இன்சூரன்ஸ் இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம தானே பார்த்துக்கணும். ஊரை நான் நம்பியே நம்ம பிறந்திருக்கோம் சொல்லுங்கள். ஊரா உதவி செஞ்சால் ஒரு தடவை உதவியோடு விட்டுருவோமா யாரையாவது? நம்ம ஒரு தடவை ஒருத்தன் ஒரு செலவுக்கு காசு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அதோட அவனை விட்டுருவோமா? ரெண்டாவது தடவை மூணாவது தடவை எதிர்பார்ப்போம். கொடுக்கலன்னா அந்த ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் மறந்துடுவோம். நிறையா இந்த மாதிரியான தவறுகள் நடக்கும். ஒருத்தவங்க நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணணும்னா அதுதான் மண்டையில் நிற்குமே தவிர ஏற்கனவே அவங்க நமக்கு உதவி செஞ்சுருக்காங்களே அப்படின்னு அந்த மண்டையில் நிற்காது. அவர் தான் விவரம் இல்லாமல் தூத்திக்கிட்டு உட்காந்துருந்தாருன்னா சிறுநீரகம் போயிருச்சு, அவ்வளோதான். வாழ்நாள் வந்து என்னப்படுகிறது? நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நாளைக்கு இருக்கலாமே தவிர ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க முடியாது. சிறுநீரகம் செயலிழந்து ரொம்ப நாள் வாழ்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. அதுக்கு பெருந்தொகை வேணும் கையில். அந்த தொகை இல்லாதவங்களால வாழ முடியாது. சரிங்களா? அது ஒரு பஞ்சாயத்து. ஏதோ அவர் நல்லா இருந்து ஹார்ட் அட்டாக், நம்ம விவேக் மாதிரி, விவேக் செத்து போனார், திடீர்னு தானே செத்து போனார். அப்படி செத்து போன மாதிரியே ஊரெல்லாம் தூத்திக்கிட்டு உக்காந்துருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? வடிவேலுக்கு போண்டாமணி தான் வாழ்க்கையா? அவருக்கு எதுவும் குடும்பம் கிடையாது. அவர் வேறு யாருக்கு எதுவும் செய்யாட்டி போகிறாருப்பா. அவர் சம்பாதிச்ச காசியா யார் பிடுங்க முடியாது யார்கிட்ட இருந்தா. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஒருத்தர் அவங்களோட உழைப்பு பணத்தை வந்து நம்ம பிடுங்குறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. அரசியல்வாதினா ஊழல் பண்ணுறான், கொள்ளை அடிக்கிறான். நடிகர் அப்படி கிடையாது. அவன் வேலை பார்க்குறான், அதுக்கு ஒரு கூலி, அவனை வச்சு ஒரு வியாபாரம் இருக்குது. இப்போ வடிவேலு ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அதுக்கு தனி கூட்டம் இருக்குது அந்த படம் பார்க்குறதுக்கு. அப்போ அதுக்கு ஒரு சம்பளம் வாங்குறாப்புல, அது அவரை சேர்ந்தது, அவரோட உழைப்பு அதில் இருக்குது. அந்த பணத்தை பிடுங்கள்லாம் நினைக்க முடியாது. கட்டாயப்படுத்தி நீ எல்லாருக்கும் உதவி செய்யணும்லாம் சொல்லக்கூடாது. அதே தான் அதே நடிகர்களுக்கு ஒரு கடன் ஆயிடுது, படம் இல்லாமல் போயிடுது. எத்தனையோ பேர் பெரிய பெரிய சம்பாத்தியம் பண்ணிட்டு காசு இல்லாமல் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரிய நடிகராக பெரிய டைரக்டராக இருந்துட்டு இப்போ வந்து அவங்க அது பண்ணவே இல்லை. அவங்க என்ன செய்வாங்க? டெய்லி அவங்களுக்கு செலவு இருக்குல்ல, அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இருந்தாலும் சமாளித்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அவங்களுக்கு போய் யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா? நீ எனக்கு ஒரு காலத்தில் அது எங்கேயாவது நடந்திருக்கா? நல்லா இருக்கும்போது யாராருக்கோ உதவி செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீ எங்களை உதவி செஞ்ச, இந்தா உனக்கு பணம் அப்படின்னு யாருன்னா அப்படி கொடுத்தாதான் நல்லா இருப்பாங்களே. ஆ, ஒருத்தன் கஷ்டப்படும் போது செய்கிறான் ஒருத்தன் நல்லா இருக்கிறவன். அதுக்கப்புறம் நல்லா இருக்கிறவன் கஷ்டப்படும் போது அந்த உதவி வாங்கினவன் வந்து திரும்பி வந்து செய்யலாம்ல. அந்த இது எப்பயுமே நடக்காது. ஐயோ பாவம் என்கிட்ட இருந்தால் கொடுத்துருவேன்னு புளிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லா மல்ல மாதிரித்தனமும் நடக்கும். ஆனாலும் நமக்கு என்னடா வந்துச்சு, திட்ட தானே போகிறோம், நம்ம என்ன காசாக கொடுக்க போகிறோம்? ஏன் போண்டாமணிக்கு காசு கொடுக்குறக்கு ஆளே இல்லையா? அவர் இப்படி வீடியோ போட்டிருக்காரு. இந்த இன்றைக்கி அவங்க குடும்பம் நடுத்தல நிற்கிற இருக்கிற பெரிய நடிகர்கள் ஆளுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தீர்ந்து போயிடும். நடிகர் சங்கமே தூங்கி வழியுது. விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது தான் நடிகர் சங்கம் வேலை செஞ்சிருக்கு, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது தான் வேலை செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். விஷால் பாவம் வாங்கிட்டு வெளியூரில் ஏதோ ஒரு பொண்ணு, அந்த அந்த மனுஷனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல நான் நினச்சேன். கல்யாணம் ஆச்சா ஆகலையாப்பா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்களே, கல்யாணம் கல்யாணம்ன்றாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். மனுஷன் கல்யாணம் பண்ணால் கூட பல கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துருவார் போல். கெங்கட்ட பயவுலையே அந்த பாடா படுத்திட்டு தான் கல்யாணம் முடிப்பாங்க போல். இதுக்கெல்லாம் பேர் கல்யாணம். உங்களுக்கு லிவிங் டுகெதர்னு நீங்கள் கேவலமாக திட்டுறீங்க. இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நிறையா மேய் மேய்ன்னு மேய்ஞ்சி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகுறாங்க. யாராக இருந்தா என்ன, நடிகராக இருந்தா என்ன, நடிகையாக இருந்தா என்ன, அவங்க நோக்கம்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிறாங்க. கல்யாணம் ஆகிட்டா மட்டும் ஒழுக்கமாக இருக்கணுன்றீங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில் முக்கால்வாசி நாளையும் இஷ்டப்பட்டவங்களோட இஷ்டப்படி படி வாழ்ந்துட்டு அப்புறம் ஊரறிய ஒரு கல்யாணம் ஜாம் ஜாம் அதே நம்ம வேடிக்கை பார்க்குறோம். இவங்கெல்லாம் அப்படியே புதுசாக அப்படியே புது பூவு கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு கிறகம். வேற என்னத்தை சொல்கிறது, கிறகம். அதனால் தயவுசெய்து வடிவேலை திட்டுறாங்கன்ட்டு அந்த வீடியோவாவது நம்ம பார்க்குறதே தவிர்ப்போம். அவங்க வந்து விஜயகாந்தோட லைம் லைட்டில் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். வடிவேலை யாரெல்லாம் திட்டுறாங்களோ விஜயகாந்தோட லைம் லைட்டில் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. திட்டுறதுக்கு பதிலாக அந்த அவர் போண்டாமணி ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது என்னமோ நான் செத்து போயிறேன் வச்சு போயிடுறாங்க. இங்கே எவ்வளோ ஏழைகளை நான் கண்ணில் பார்த்துருக்கேன். அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி எங்கள் வீட்டில் நடந்தது. எங்கள் அப்பா செத்த பிறட்டி எங்கள் ஊர்லலாம் பெருசாக வேலை பெண்களுக்கு கிடையாது அந்த நேரம். இப்போ தான் எல்லா இடத்துல வேலை பார்க்குறாங்க. அவங்க வேறு வழி இல்லாமல் இடம் பெயறாங்க வேறு ஊருக்கு, மில்லில் வேலைக்கு போய்க்கலாம் அப்படி இப்படின்ட்டு. துணிச்சலாக 3 பேர், எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சி 2 பேர் இடம் பெயர்ந்து என்ன வேலை வேணால் பார்க்கலாங்க. திருப்பூரில் போய் வேலை பார்க்கலாம். நம்ம நடிகராக இருந்துட்டோம் அப்படின்றக்காண்டி ஈகோ பார்க்குறது தான் பிரச்சனை. என்ன வேலை திருப்பூரில் எப்பயுமே வேலை இருக்குது. ஏதோ ஒரு வேலை பார்த்து வாழ்கிறவங்க பிளாட்ஃபாரத்தில் வாழ்கிறாங்க மக்கள். இந்த பெரிய பெரிய மலைக்கெல்லாம் அவங்க கதி என்னத்துக்கு ஆகுது? குடிசையில் எப்படி எப்படி வாழ்க்கை நான் எல்லாமே கண்ணில் பார்த்துருக்கேன். சும்மா எதுலேயும் பார்த்துட்டு சினிமாவில் கினிமாவில் பார்க்குறதுல நிறையா விஷயங்கள் நேரில் கண்ணில் பார்த்த விஷயங்கள். அதனால் ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு சொல்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு 6 மாதம் பாவம் வரும். ஏன்னா இப்போ பாருங்க, அதுக்கு இப்போ எனக்கு இன்னொரு அர்த்தம் கிடச்சி போச்சு. ஐயோ பாவம்னு சொல்கிறவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு பாவம் பிடிக்கும். ஹெல்ப் பண்ணுறவங்க ஐயோ பாவம்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா?